natrinai padal. பாலை நெஞ்சே நிலைப்பாயா பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை செலவழுங்கல். பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். வம்பமாக்கள் வருதிறம் நோக்கி செங்கணைத் தொடுத்த செயிர் நோக்கு ஆடவர் மடிவாய்த் தண்ணுமை தழங்கு குரல் கேட்டு எருவைச் சேவல் கிளைவயிற் பெயரும் அருஞ் சுர கவலையஞ்சுவரு நனந்தலைப் பெரும் பல் குன்றம் உள்ளியும் மற்று இவள் கரும்புடை பணை தோள் நோக்கியும் ஒரு திறம் பற்றாய் வாழி எம் நெஞ்சே நல்தார்ப் பொற்றேர்ச் செழியன் கூடல் ஆங்கண் ஒருமை செப்பி அருமை வான் முகை இரும் போது கமழும் கூந்தல் பெருமலை தழீஇயும் நோக்கு இயையுமோ மற்றே. எமது நெஞ்சமே! அயல் நாட்டு மாந்தர் நெறியில் வருகின்ற தன்மையை நோக்கி, அவரைக் கொள்ளை கொள்ளும் பொருட்டுச் சிவந்த அம்பைச் செலுத்திய சினத்தொடு நோக்குகின்ற மறவருடைய, தோலை மடித்துப் போர்த்த வாயையுடைய தண்ணுமையை முழக்கி எழுப்பும் ஓசையைக் கேட்ட பருந்தின் சேவல், அச்சமுற்று தன் சுற்றத்திடத்துச் செல்லா நிற்கும் சென்று சேர்தற்கரிய பாலை நிலத்தின் கணுள்ள கவர்த்த வழிகளையுடைய, கருதினவர்க்கு அச்சந்தோன்றுகின்ற அகன்ற இடத்தையுடைய பெரிய பலவாயக் குன்றுகளைப் பொருள் தேடும் விருப்பினாலே செல்ல நினைந்தும், இவளுடைய கரும்பு எழுதப்பெற்ற பருத்த தோளைப் பிரிய வேண்டியிருத்தலினால் அதனுக்கஞ்சி பலமுறை நோக்கியும், நீ ஒரு நெறியைக் கடைப்பிடித்து ஒழுகுவாயல்லை நல்ல மாலை அணிந்த பொன்னாலாகிய தேரையுடைய பாண்டியனது மதுரையம்பதியிலே. இவள் தோழி ஒருதன்மையாகப் பொருள்வயிற் செல்லும்படி உறுதிப்படுத்திக் கூறிய அருமையாகிய மொழியினால், யாம் பெரிய மலைநெறியைத் தழுவிய பின்னும், வெளிய அரும்பு மலர்ந்த பெரிய மலரின் மணம் வீசும் கூந்தலையுடையாளைப் பார்ப்பதற்கு இயையுமோ? இயையுமாயின் பொருள்வயிற் பிரிந்து சென்று காண். இந்த பாடல் தலைவன் ஒருவன் பொருள் தேடிச் செல்ல எண்ணுகிறான். ஆனால் அவனது நெஞ்சம் இரண்டு விதமாக அலைபாய்கிறது. ஒரு பக்கம் பாலை நிலத்தின் கொடிய பாதைகள், கொள்ளையடிக்கும் வீரர்கள், போர் முழக்கம் ஆகியவை அவனை அச்சுறுத்துகின்றன. மறுபக்கம் கரும்பு போன்ற தோள்களை உடைய காதலியின் நினைவு அவனை வாட்டுகிறது. பாண்டியனின் மதுரை நகரில் அவளைப் பிரிய நேரிடுமே என்ற ஏக்கமும் அவனைத் தடுக்கிறது. இறுதியில் பொருள் தேடிச் சென்றால் காதலியின் கூந்தலை முகரும் வாய்ப்பு கிடைக்குமா என்று ஏங்கித் தவிக்கிறான். பொருள் தேடுவதா அல்லது காதலியுடன் இருப்பதா என்ற குழப்பத்தில் நெஞ்சம் தடுமாறுகிறது.